ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 794. ஓம் ராமசாருப்யலப்தாய நமக. ராமருடைய ரூபமாகவே ஆகிவிட்டவருக்கு நமஸ்காரம். அங்கோளம் நிஜபீஜ சந்ததி என தொடங்கும் ஒரு அற்புதமான ஸ்லோகத்தில் பக்தியின் தன்மை பற்றி ஆதிசங்கரர் மெய்சிலிர்க்கும் வகையில் விவரித்துள்ளார். அதில் ஒன்று ஆயஸ்கந்தா, அதாவது காந்தக்கல். காந்தத்தை நோக்கி ஊசி வரும்போது காந்தம் ஊசியை காந்தப்படுத்தி தன்னை நோக்கி இழுத்து பின் அதையும் ஒரு காந்தமாக மாற்றிவிடுகிறது. அதாவது அது தன் ஒரு அம்சத்தையே தனது சக்தியையே புதிதாக வந்துள்ளதிடம் அளிக்கிறது. அந்த ஊசி அதன் பங்குக்கு மற்ற ஊசிகளிடம் அதே ரீதியில் செயல்படுகிறது. இது பக்தியின் தன்மையை எடுத்து காட்டுகிறது என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஸ்ரீ சாய்பாபா முற்பிறவி ஒன்றில் சிறந்த ராமபக்தர், கபீராக இருந்த பாபா அனவரதமும் ராம தியானத்திலேயே இருந்ததால் ராமஸ்வரூபியம் அடைந்து விட்டார். அதனால்தான் ராம பக்தர்கள் அவரை ராமனாக கண்டனர். ஸ்லோகம் 795. ஓம் ராமசாயீதி விஸ்ருதாய நமக. ராமசாயி அல்லது சாயிராம் என துதிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். புத்திர பாக்கியம் இல்லாத கோபால்ராவ் குண்டு என்ற ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு பாபாவின் ஆசியால் புத்திர பாக்கியம் கிட்டியது. பாபாவிற்காக ஒரு விழா கொண்டாட வேண்டும் என அவர் தீர்மானித்தார். பிறந்த நாளை ஜெயந்தியாக கொண்டாடலாம் என்றால் பாபாவின் பிறந்த தினம் யாருக்கு தெரியும்? அவர் எங்கே எப்போது பிறந்தார் என்று தெரியாதே. அவர் வேறு சில பக்தர்களுடன் பாபாவிடம் சென்று பேசிய போது வரும் ராமநவமி தினத்தன்று விழா கொண்டாடுங்கள் என அனுமதி அளித்தார். இவ்வாறாக 1896ஆம் ஆண்டு சீரடியில் ஒரு உருஸ் திருவிழாவாக ஆரம்பித்த ராமநவமி உற்சவம் கோலாகலமாக நடந்து வருகிறது. 1940-41ஆம் ஆண்டுகளில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சென்னையில் அகில இந்திய சாயி சமாஜம் என்ற நிறுவனத்தையும் பெங்களூரு, மதுரை, நெல்லூர், கல்கத்தா போன்ற பல இடங்களில் சாயி சமாஜங்களையும் நிறுவி ராமநவமி தினத்தை சாயி ஜெயந்தியாக கொண்டாட வைத்தார். ஸ்ரீராமனே சாயி, சாயியே ஸ்ரீராமன் என பல ஒற்றுமைகளை எடுத்துக்காட்டி சாயிராம் சாயிராம் என எல்லோராலும் துதிக்கும்படி செய்தவர் ஸ்ரீ சுவாமிஜி. ஸ்லோகம் 796. ஓம் ராமதூதமயாய நமக.
ராமதூதனாகவே ஆனவருக்கு நமஸ்காரம். சதா சர்வகாலமும் ராம தியானத்திலே இருந்து ராமசாருபியம் பெற்றவர் பாபா. ராமனாகவே மாறிவிட்ட பாபாவும் ராமனைப் போலவே அனுமனின் இதயத்திலே தானே குடிகொள்ள வேண்டும். ஆகவே ராமனாகவே ஆனார். ராமதூதனான மாருதியும் ஆனார். நானும் என் தந்தையும் மாருதி உபாசகர்கள். பம்பாய் வில்லே பார்லே ஹனுமான் தெருவில் ஒரு ஆலயம் எழுப்பி அதில் மாருதியின் சிலையை பிரதிஷ்டை செய்து 1918ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தேன். அந்த மூர்த்திக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் அல்லவா? சாயியே ஹனுமான் என்பதை நினைவில் கொண்டு சாயி ஹனுமான் என்ற நாமம் சூட்டினேன். கும்பாபிஷேகம் நடந்த அதே தினத்தில் சீரடியில் பாபா வாஜே என்ற பிராமணனிடம் 25 ரூபாய் கொடுத்து சத்திய நாராயண பூஜை செய்வித்ததாக தெரிகிறது என நாராயண ஆச்சிரம் என்ற சன்னியாசி பக்தர் எழுதுகிறார். நான் மசூதியில் இருந்தேன். பாபா வழக்கமான இடத்தில் இருந்தார். மாதவராவ் படிக்கட்டின் அருகில். திடீரென பாபா எனக்கு மாருதியாக காட்சி தருகிறார். சாய் பாபாவின் சுய உருவம் காணப்படவில்லை. மாருதியின் சரீரமே தோன்றியது. வாள் இருந்ததா என்று மட்டும் நான் கவனிக்கவில்லை. அந்த உருவத்தை கண்ட நான் உடனே மாதவராவிடம் அவரை தரிசியுங்கள், அவரே மாருதி, பாருங்கள் என கூறினேன். ஐயமின்றி பாபா ஒரு ராமபக்தரே. சாவடி தினங்களில் பாபா மாருதி ஆலயத்திற்கு முன்னின்று 15 அல்லது 21 தடவைகள் மாருதியின் முன் கையை ஆட்டியவாறு ஏதோ முணுமுணுப்பார் என சோமநாத் சங்கர் தேஷ்பாண்டே எனும் பக்தர் எழுதியுள்ளார். ஜெயசாயி மாருதி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.